சாப்பாடு, சாம்பார், அப்புறம் நண்டு கிரேவி தொட்டுக்கிறதுக்கு. வாங்க சாப்பிட்லாம்.
வாங்க சாப்பிடலாம்.
இந்த சார், இந்த போ, இந்த போ, திரும்ப வரைக்கும் அடி அடி அடி. வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காப்பி சாப்பிட்டீங்களா? Right, okay. அப்புறம் இப்போ தான் மார்க்கெட்டுக்கு போய்ட்டு நண்டு வாங்கி வந்தேன். நண்டு விலை வந்து ரீசனபிளாக இருந்துச்சு. ஒரு பிரதர் இருந்தார். எவ்வளோப்பான்னு கேட்டால் கிலோ 300 ரூபாண்ணா, 250 ரூபா தரேன்னாரு. நீ சரிப்பா ஒரு அரை கிலோ தாப்பான்னேன். 125 ரூபா. க்ளீன் பண்ணுறது ஒரு 10 ரூபா, 135. ரொம்ப ரொம்ப ரீசனபிள். நண்டு நல்லா இருக்கு. இப்போ தான் வாங்கிட்டு வந்தேன். இதை க்ளீன் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த இன்றைக்கி வந்து ஒய்ஃபுக்கு பயங்கர கோல்டு, காஃபு. ஸோ அந்த பெப்பர் நண்டு கிரேவி பண்ணலான்ட்டு இருக்கேன் நான். பாய் பிள்ளை சார், பெப்பர் நண்டு கிரேவி பண்ணலான்ட்டு இருக்கேன். கோல்டு, அந்த கோல்டு இல்லாமல் கலந்து வாந்தி வேறு, செம்ம வாந்தி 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 வாந்தி. ஏன்னா நேற்று கோரா ஃபுட்ஸில் போய்ட்டு பிரியாணி சாப்பிட்டாங்க. நான் பிரியாணி வாங்குறப்ப கொஞ்சோண்டு சாப்பிட்டு நான் வேணான்ட்டேன். அது வீணா போக சொல்லிட்டு எங்கள் மருமகளும் ஒய்ஃபும் சாப்பிட்டாங்க. நைட்டு ஃபுல்லாக வாந்தி எடுத்துட்டாங்க. வாந்தி நின்று போச்சா இருக்கா?
சரியாயிடுச்சுங்க.
ஆ என்னவோ
இது காலையிலேருந்து அதனால தான் ஒன்றுமே சாப்பிடல, வெறும் தண்ணி வச்சு.
தண்ணி குடி, காலையில் ஒன்றும் சாப்பிடலையா? நானும் தான். சரி, இப்போது சாப்பாடு செஞ்சு நான் இது பண்ணுறேன், நண்டு பண்ணுறேன். நீ கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துக்கோ, நான் பண்ணுறேன். குழந்தைய பார்த்துக்கோ, நான் காட்டுறேன்.
எல்லாமே ஆயிடுச்சுங்க, நண்டு தாங்க செய்யணும்.
ஆ சரி வாங்க நண்டு பண்ணலாம். வந்தாச்சு. நண்டு வந்து க்ளீன் பண்ணி வச்சுட்டாங்க.
இது கட் பண்ணி வச்சுருக்கேன்.
இது வந்து 2 வெங்காயம், 2 தக்காளி, ஒரு 3 பச்சை மிளகா, 4 பச்சை மிளகாவா, கொஞ்சம் கொத்தமல்லி, கருவேப்பிலை.
4 பச்சை மிளகா
அதை நான் மூடி வச்சுருக்கேன்.
அதெல்லாம் செஞ்சுட்டேன் நான். அவரைக்காய் கிரேவி பண்ணியிருக்கேன்.
இன்றைக்கி அவரைக்காய் தொக்கு, கறியை தான் கிரேவின்னுவாங்க.
கிரேவி ஓகே. கத்திரிக்காய், முருங்கைக்காய், மாங்காய் போட்டு சாம்பார்.
சாப்பாடு ஆயிடுச்சா?
சாப்பாடு ஆயிடுச்சு, அவ்வளோதான்.
சாப்பாடு ஆயிடுச்சு. Right, okay.
அவ்வளோதான். ம்.
இப்போது நம்ம நண்டு மசாலா பண்ணிடலாம். பெப்பர் நண்டு கிரேவி ரெடி ஆகிடுச்சு. இப்போ முக்கியமான இன்க்ரீடியன்ஸ் கொஞ்சம் எடுத்து வச்சுக்கலாம் பெப்பருக்கோசரம். Right, okay. இப்போ நான் எடுத்து வச்சுருக்கேன்னா ஒரு ஸ்பூன் இல்லாட்டி 1.5 ஸ்பூன் மிளகு, 1 ஸ்பூன் சீரகம், 1 ஸ்பூன் சோம்பு, இஞ்சி பூண்டு விழுது. கடாய் எடுத்துட்டுருக்கேன். இதில் மிளகு, சீரகம், சோம்பு போட்டு கொஞ்சம் பொன்னிறமாக வரைக்கும் வறுத்துக்கலாம்.
கொஞ்சம் சூடானா எடுத்துடலாம், தீஞ்சிட வேண்டாம். நான் ரொம்ப சிம்பிளாக தான் பண்ணுவேன். இன்னும் சில பேர் தனியா இன்னமும் போடுவாங்க, அதெல்லாம் நான் எதுவும் போட மாட்டேன். இதுவும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இங்கே வந்து நல்லா சூடாகிடுச்சு. இறக்கி தனியாக வச்சுட்டேன். தண்ணி படாமல் ஒரு ஓரத்தில் வச்சிடலாம். ஓகேவா? இப்போ இதில் கொஞ்சம் ஆயில் ஊற்றிக்கலாம். சூடாயிடுச்சு. சில பேர் வந்து பட்டை, அப்புறம் இந்த பட்டை, கட்டை, லவங்கம், சோம்பெல்லாம் போடுவாங்க. அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம். சிம்பிளாக பண்ணுறதுக்கு வெங்காயத்தை ஃபஸ்ட்டு போட்டுக்கலாம். வெங்காயத்தோட பச்சை மிளகாவும் போட்டுக்கலாம். நல்லா வதங்கட்டும். வெங்காயம் நல்லா வதங்கிறதுக்கு கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். இன்னும் கொஞ்சம் நல்லா வதங்கிடும், குயிக்காக வதங்கிடும். நல்லா வதங்கி வருது. இப்போ நாம் ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது. இதுவும் அந்த பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கலாம். சீரகம், சோம்பு அதை நல்லா அரைச்சி வச்சுட்டேன் நான் மிக்சியில். இப்போ இது நல்லா வதங்கிடுச்சு. இதில் தக்காளியை போட்டுக்கலாம். கொஞ்சம் மஞ்சத்தூள் போடலாம். இது நல்லா வதங்கிட்டு இதுவும். மஞ்சத்தூள் டப்பா எங்கே? மா எல்லாம் மஞ்சத்தூள் இல்லையா சார்? கொஞ்சம் மஞ்சத்தூள் ஒரு சிட்டிகை ரெண்டு சிட்டிகை போட்டுக்கலாம். எது செஞ்சாலும் மஞ்சத்தூள் சேர்க்கறது ரொம்ப ரொம்ப நல்லது. இது நல்லா வதங்கட்டும். நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நல்லா மேஷ் ஆகிடுச்சுங்களா? இப்போது தண்ணி விட்டு கொண்டு நண்டு நல்லா பரட்டி விடலாம். ஒரு 2 நிமிஷம். ஒரு 2 நிமிஷம் மூடி வச்சிருக்கலாம். ஓகே, இப்போ திறந்து பார்க்கலாம். தண்ணியெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் அடங்கியிருக்கு. Okay, super.
இப்போ மறுபடியும் இப்போது நம்ம வீட்டு குழம்புத்தூள் ஒரு 1.5 ஸ்பூன், ஏற்கனவே உப்பு போட்டிருக்கோம் நம்ம. நல்லா கலந்துக்கலாம். இதை கலந்துட்டு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். உங்களுக்கு திக்காக வேணா திக்காக வச்சுங்க, தண்ணியாக வேணால் தண்ணியாக வச்சுங்க. மறுபடியும் மூடி வச்சுக்கலாம். இது ஒரு 2 நிமிஷம் கொதிக்கிட்டோமே. இன்னும் கொஞ்சம் கலக்கி விட்டுடலாம். இந்த வர மாதிரி, இந்த வர மாதிரி நான் பண்ணுறதை பார்க்கணுமா? அவன் தூக்கணுமா? மாய் அவனை கூட பிடி, என் மேலே ஏறுறான் பாரு. மாதிரி ஒரு நிமிஷம் வர வரேன், இந்த வரேன் வரேன் வரேன். இதை நம்ம அரைச்சி வச்சிருக்கோம் இல்லைங்களா? இந்த வரேன் இந்த வரேன் மாதிரி மாய் என்னை தூக்கு, இவனை அழுகுறான். இங்கே கிச்சனை தான் பார்க்கணுன்றான் அவன்.
அவசரம்.
தாத்தா மாதிரி நீ கிச்சன். அம்மா முருகா.
தேஷா காய்கறி ரேசா.
இது நல்லா அரைச்சி வச்சுருக்கோம் இல்லைங்களா? மிளகு, சீரகம், சோம்பு. அது தூக்கு ஹெட். ஆ பாரு, மேரி பார்க்கணும். இப்போ இதில் இதை கொட்டியாச்சு.
காயடி கண்ணு.
ஓகே, இப்போ கலந்துடலாம். இது ஒரு 10 நிமிஷம். உங்கள் தண்ணி கூட ஊற்றலாம் நினைக்கிறேன்ல. தண்ணி அந்த குழம்பு மாதிரி ஊற்றிக்கிறதுக்கு.
நல்லா உட்காந்து நல்லா.
வாசனை எப்படி வருது பாரு, எப்படி. ஓகே, இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். நம்மளுக்கு கொஞ்சம் குழம்பு மாதிரி வேணும். நிமிஷம் அப்பப்போ திறந்து திறந்து கொஞ்சம் கலந்து விட்டுடலாம். இது குழம்பு மாதிரி கிரேவி மாதிரி எப்படின்னா வச்சுக்கலாம், நம்ம இஷ்டம் தான். நிமிஷம் ஆயிடுச்சு. எப்படியா இருக்குது பாருங்கள். இந்த கிரேவி பதத்தில் இருந்தாலும் ஓகே, இன்னும் திக்காக பண்ண கூட பண்ணலாமா? இது ஓகேவா பாரு, ஊற்றி சாப்பிட்ற மாதிரி நல்லா இருக்கேன்.
ஆ போதுங்க, இது இதை ஊற்றி சாப்பிடலாம். அவிட தவிட தவிடடி.
சூப்பராக பாரு. ஓகே, இப்போது இதில் கொஞ்சம் கருவேப்பிலை, கொத்தமல்லி, அவ்வளோதான், முடிஞ்சிச்சுங்க. இப்போ ஸ்டவ் நான் ஆஃப் பண்ணிட்டேன். மூடிட்டு ஒரு 2 நிமிஷம் கழிச்சு திறக்கலாம். நிமிஷம் ஆகிடுச்சு, நான் திறக்கிறேன். ஆறிட்டு மேலே இருக்க எண்ணெய் லைட்டாக பிரிஞ்சு வர ஆரம்பிச்சு நல்லா இருக்குங்களா? இப்போ நம்ம கொஞ்சோண்டு கிரேவி டேஸ்ட்டுக்கு நண்டு நல்லா வந்துட்டுருமாய்.
ஆ
டேஸ்ட் பார்த்து எப்படின்னு சொல்லுந்தா.
நலபாகம் எப்படி இருக்கு சொல்லு.
சூப்பராக இருக்குங்க, செம்மையாக இருக்குது.
ஆ அவ்வளோதான், சிம்பிளாக பண்ணால் டேஸ்ட்டாக இருக்கும்.
நீங்கள் சாப்பிட்டு பாருங்க, வேறு லெவலில் இருக்கு.
கரெக்டாக உப்பெல்லாம் அவ்வளோதான். மனைவி கிட்டேருந்து பாராட்டு வாங்குறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். இப்போ நான் வாங்கிட்டேன் பாருங்க.
அப்படியா?
ஆமாம், மனைவி செஞ்சால் கணவங்க எல்லாரும் நல்லா இருக்குன்னு சொல்கிறாங்களே, சில பேர் சொல்லுவாங்க, சில பேர் சொல்ல மாட்டாங்க. ஆனால் நிறைய பேர் என்ன பழக்கம்னா, நல்லா இருக்குன்னு நல்லா இருக்குன்னு வாய் திறந்து சொல்லவே மாட்டாங்க. குழந்தை மட்டும் சொல்லுவாங்க. அது எல்லாருக்குமே இருக்குது. ஆனால் நான் மேக்ஸிமம் ஹோட்டலுக்கு போனால் அந்த சர்வரை சாப்பிட்டியான்னு கேட்பேன், எத்தனை யார் ஃபுட்டு பண்ணதுன்னு கேட்பேன். அவங்களுக்கு ஒரு சந்தோஷம், நம்மளுக்கு ஒரு சந்தோஷம். ஓகே, இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படின்னு சொல்லுங்கள். ஓகேவா? ஒரு நிமிஷம் இருங்க. சாப்பாடு, சாம்பார், அப்புறம் நண்டு கிரேவி தொட்டுக்கிறதுக்கு. வாங்க சாப்பிட்லாம்.
வாங்க சாப்பிடுவோம்.